அன்னைக்கு போகையில் இந்த தங்க பிள்ளைய பின் தொடர்ந்தேன் அன்னை முனி என் தண்ணிக்கு தான் அடி போகையில் ஏ போகையில் பின் பின்தொடர்ந்தே அன்னை முனி கை வச்சு ஏறுறேன் என்ன அவன் இவன் ஏதோ சிறுமிஷம் பண்ண போயிருக்கேன் அந்த சூற்று ஒற்றி அவன் அவனை பார்த்தவனே ஒரு ஒரு மாதிரியே எல்லாம் மறைக்கிற ஏ வந்தது யாருன்னு கேள்றா டேய் வாடா jaga-neng jaga. Ini pun mau apa? Ini mau maria kampung itu mau Jai, jawara. இங்கே உட்கார மண்டி வர இப்போ இப்போ நான் போடுற ஓடு தானா கதையில் தான் இந்த பையன் நடக்கையில் நடக்கையில் ஏழை சோத்துக்கு சத்த வேலை இருப்பேன் போலடாவே என்னப்பா எதுவும் கலட்டுறியா இல்லை எதுவும் விழுக போதா இல்லை என்னடா பணங்கள் இறக்குற மாதிரி இப்படி இப்படின்னு அதக்கிறான்ப்பா ஏன் அரும்பையாலை ஓனே கரையா என் சின்ன இவன் நடக்கும் போது நடக்கும் போது சித்தரம்பூக்கி என்னப்பா உனக்கு என்னப்பா ஐயா ஐயா

அண்ணன் அந்த புள்ள தண்ணிக்கு போறாடி கண்ணு கண்ணா இருக்கு சட்டி ஆடுறாவே கேவல பிள்ள வேணா ஆரஞ்சு மாட்டி விடுறான் அகத்துக்கிட்டு ஆடிட்டானாடா கொஞ்ச நேரம் என் பாலமே ஓச்சாடா மேபாலம் தம்பி இளங்குடி அண்ணன் இவ என்னடா செகதில் இருந்த யானை வெற்றி மாறி மாட்டீ ஆளா சிங்க கலட்டுறான்

சாமி அண்ணன் கை வீச்சி வாடி ராஜாஜி என்னடா ஏழை என்னடா கருது வண்டி மாதிரி திருப்புறாங்க ஏழை மில்லுக்கு வேலைக்கு கேட்க வந்த

அண்ணன் அல்ல இவன் நடந்து இவன் நடந்து அவசரமா இந்த சின்ன புள்ள தண்ணிக்கு போகும் காலாய் பின் மாண்டவன் எங்கட்ட அவது கட்டற மயிர் பனை பால் பனங்கள வேல ஆத்துறேன் போடு ரொம்ப ரெண்டு

நீ யாருங்கயா வேமா கோவப்படுறீங்க

என்னடா பாண்டாக்கரன் இந்த தண்டியா இருக்கா எலட்சமே உரம் போட முடியாது எழுதிட்ட முடியும் ரொம்ப பண்ணாத சுருட்ட முடியும் அந்த மயிர் மலை சொல்லு சொல்லுதாற்று எழுதுப்பா அடை ஒரு கொண்டாடி விடாம நான் புடிச்சுக்கிட்டே இருக்கவா எழுதி பக்கமா கூட்டிட்டு போயிருவேன் கோட்டு ஒரு புல்லு கோடி ஒரு புல்லு நீங்க

உக்கார் பா அடுத்ததா அந்த டेंजर பேய் தம்பி பாடிய நல்லா செட் பண்ணிக்க ரொம்ப உன்னையோட சின்ன பேய் வர போது கற்பனல்ல யத்தா கரும்புதரே ஏ கரும்புதரே இவ கலட்ட போட்ட எல்லி கட்டி விட்டேன் ஏன் தங்க கொழுசே எங்கடா போட்டு உனக்கு நான் அழகு வந்தேன் ராஜா திய கனவுடா இவ பிடிய கால இவ தலகு வச்சு புகையில புகையில் மாடு கொண்டு அது என்ன விலைன்னு பாரு நல்லா கறக்குமான் சரி ரே ஏ அழகு மைனா எங்க போற ஏ இந்த மாட்டுக்கு அவன் தீனி வர முடியாது வாடா ஒண்ணு பண்ணாது ஏய் தஞ்சாவூர் மாடுடா கொம்பு காதுடா வாடா வாடா

தம்பி ஓனே பக்கத்துலாப்பா யாரு ஒன்ன புடிச்சது எதுக்கு ஒன்ன அணைஞ்சது என்னடா மொங்கு வண்டி வச்சு தள்ளுற மாதிரி ஒன்றிய டிப்புக்கு ஆம்படா ஏத்தாய் நீ யாருடா